அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் வீட்டிலையே ரொம்பவே ஈஸியாக இஃப்தாருக்காக வேண்டி எப்படி ரோல் செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ரோல்ஸை வந்து நான் ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறேன். ஒன்று வந்து ரோல் ஷீட் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அடுத்தது வந்து கடையில் வாங்குற ரோல் ஷீட்டை வச்சு எப்படி ரொம்பவே ஈஸியாக செஞ்சு அதே நேரம் அதை எப்படி ஃப்ரீசரில் வச்சு நாங்கள் எங்களோட தேவைக்கு அந்தந்த டைமுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நான் டீட்டெயில்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். ஸோ நாங்கள் ஆரம்பமாக ரோல் செய்கிறதுக்காக வேண்டி கறி சமைச்சு கொள்ள வேணும். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து பீஃப் கறியும் கிழங்கும் சேர்த்து தான் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், நான் எண்ணெயை காய வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம் அதே நேரம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கி விட்டுட்டு கிழங்கையும் சின்ன சின்னதாக உருளைக்கிழங்கு தான் அதையும் கட் பண்ணி அதே நேரம் ஒரு எழுநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு முள்ளில்லாத இறைச்சா பார்த்து அதையும் இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு இதை மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக பிரட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு மசாலா தூள் எல்லாம் சேர்த்தி கொள்ள போகிறேன். கட்டர் தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், அதே நேரம் எல்லா மசாலாவும் சேர்த்தின மாதிரி ஒரு மசாலா தூள் எல்லாம் போட்டு இதை மாதிரி கறியில் போட்டு விட்டுட்டு நல்லா பிரட்டி விட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணியையும் விட்டு நாங்கள் ப்ரெஷர் குக்கரில் ஒரு மூணு விசில் வாரத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொண்டால் போதுமானது. பாருங்கள், நான் இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திருக்கிறேன். இறைச்சி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்த தேவையில்லை, ஆனால் கிழங்குக்கு தண்ணி சேர்த்தினா தான் வேகும். அதால் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறேன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்தாதீங்க, பார்த்து கொஞ்சமாக சேர்த்திக்கொள்ளுங்க. சேர்த்தினதுக்கு பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடி மூணு விசில் வாரத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கொண்டே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் எங்களோட கறி தீயவும் இல்லை, அதே நேரம் தண்ணியும் இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் இதை மாதிரி கரண்டியால் எல்லாம் கிளறி விட்டு கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சு எடுத்துக்கொண்டால் எங்களோட கறி ரெடி ஆகிரும். கறியை இப்போ நாங்கள் ஆற வச்சதுக்கு பிறகு தான் எங்களோட ரோல்ஸில் வச்சு சுற்றி கொள்ள வேணும். பாருங்கள், இது நான் கடையில் எடுத்த ரோல் ஷீட். இதை நார்மலாக ஃப்ரீசரில் வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஃப்ரீசரில் தான் இருக்கும் கடையிலையும். நாங்கள் ரோல்ஸை செய்கிறோன்னா இதை நாங்கள் எடுத்து வெளியில் வைக்க வேணும். இதெல்லாம் நல்லா இலகி வந்துடும். அதுக்கு பிறகு இதை மாதிரி ஒவ்வொரு ஷீட்டாக நாங்கள் கலட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த ரோல் ஷீட்டை வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் ரொம்ப நேரம் வைக்கவும் கூடாது. ரொம்ப நேரம் நாங்கள் இதை வெளியிலே வச்சுட்டோம்னு சொன்னால் இந்த ஷீட்டெல்லாம் காஞ்சி போயிடும். அப்போ வந்து எங்களுக்கு ரோல்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காஞ்சா வந்து எல்லாம் முறிஞ்சி முறிஞ்சி வரும். அதால் நீங்கள் வெளியில் வச்சுட்டு அந்த உடனேக்கே எடுத்து செஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், எங்களுக்கு சுற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இதை மாதிரி ஒவ்வொரு ஷீட்டாக ஆரம்பத்தில் நான் பிரித்து எல்லா ஷீட்டையும் பிரித்து எடுத்துக்கொண்டேன். பிறகு தேவையான அளவுக்கு கறியை வச்சு இதை மாதிரி ரெண்டு பக்கங்களும் இப்படி மடித்து விட்டுட்டு ரோல்ஸை வந்து நாங்கள் ரொம்பவே ஈஸியாக இதை மாதிரி சுற்றி எடுத்துக்கொள்ளலும்.
ரோல் ஷீட்டை யூஸ் பண்ணி செய்கிற மெத்தட் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யாராவது பிகினர்ஸ் பார்க்குறவங்களாக இருந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காகத்தான் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸையும் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். எங்களுக்கு நோன்பு காலங்களில் ரொம்பவே ஈஸியாக செய்ய வேணும்னு சொன்னால் எங்களுக்கு இப்படி ரோல் ஷீட்டை யூஸ் பண்ணி எங்களுக்கு ரோல்ஸ் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். அதே நேரம் எங்களுக்கு ரோல் ஷீட் கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் வீட்டிலேயே மாவை கரைச்சி இப்படி ரோல் ஷீட் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லித்தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மா எடுத்திருக்கிறேன். நீங்கள் கிராமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வரும். இப்போ இதுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். எந்த கப்பால் மா எடுத்தேனோ அந்த கப்பால் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு இதை மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் நாங்கள் நல்லா இதை அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த மாவுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்தி கொண்டால் எங்களோட ரோல்ஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ளுங்க. சேர்த்து இதை மாதிரி எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். மாவை கரைக்கிற டைமில் மாவு வந்து நல்லா திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நாங்கள் இந்த ரோல் ஷீட்டை ஊற்றி எடுக்கிற டைமில் எங்களோட ரோல் ஷீட் வந்து நல்லா மெல்லுசாக வரும். மெல்லுசாக வந்தால் தான் ரொம்பவே நல்லா இருக்கும் ரோல்ஸ். நல்லா தடிப்பமாக இருந்தேன்னு சொன்னால் ரோல் சுற்றுற டைமுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் பொரிக்கிற டைம்லேயும் வேகாத மாதிரி இருக்கும். அதால் எந்த அளவுக்கு எங்களுக்கு மெல்லுசாக இந்த ஷீட்களை ரெடி பண்ணிக்கொள்ளலுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக நாங்கள் ரெடி பண்ணிக்கொள்ள வேணும். இப்போது நான் நான்ஸ்டிக் சட்டி ஒன்று எடுத்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு இதை மாதிரி எங்களோட மா கலவையை ஊற்றி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றிருக்கிறேன். ஊற்றி எல்லா பக்கங்களுக்கும் ஈவனாக போகிற மாதிரி எல்லாத்தையும் ஆட்டி விட்டு எல்லா பக்கங்களுக்கும் மா போகிற மாதிரி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து இதை மாதிரி ரெண்டு பக்கங்களையும் பிரட்டி போட்டு லைட்டாக இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். ரொட்டியெல்லாம் வேக வைக்கிற மாதிரி நாங்கள் ரொம்ப நேரமெல்லாம் வேக வைக்கக்கூடாது. இதை மாதிரி லைட்டாக கலண்டு வார அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், இதை மாதிரி தான். இதை மாதிரி நான் ஒவ்வொரு ஷீட்டாக கொஞ்சம் கொஞ்சம் மாவை ஊற்றி எல்லா பக்கங்களும் எங்களோட சட்டியை வந்து ஆட்டி விட்டு இது மாதிரி எல்லா பக்கங்களுக்கும் எந்த ஓட்டையும் இல்லாமல் மா போகிற மாதிரி பார்த்து ஊற்றி எடுத்துக்கொள்கிறேன். இதை மாதிரி ரெண்டு பக்கங்களையும் பிரட்டி போட்டு எடுத்துக்கொண்டா சரி. இப்போது இதில் வந்து கறியை வச்சு நாங்கள் ஆரம்பத்தில் இப்படி ரெண்டு ஓரங்களையும் மடித்து விட்டோமோ அதே மாதிரி இப்படி மடித்து விட்டுட்டு இதை மாதிரி சுருட்டி எடுத்துக்கொண்டால் எங்களோட ரோல்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக அதே நேரம் ரொம்பவே ஈஸியாக வீட்டிலையே ரெடி பண்ணிக்கொள்ளலும். உங்களுக்கு ரோல் ஷீட் கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி கூட நோம்பு காலங்களில் உங்களுக்கு வீட்டிலேயே உங்களோட ரோல்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இதை மாதிரி தான்.
இப்போ இதை நாங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கொள்ள வேணும். போடுறதுக்கு முன்னாடி நாங்கள் முட்டை அல்லது மாக்கலவை எதில் வேணும்னாலும் இது மாதிரி போட்டு பெரட்டி எடுத்துக்கொள்ளலும். இதுக்கு நான் கோதுமை மாவை தண்ணியை கொஞ்சம் ஊற்றி கரைச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கோதுமை மைதா எது வேணும்னாலும் தண்ணியை ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. கரைச்சதுக்கு பிறகு அதில் எங்களோட ரோல்ஸை போட்டு நல்லா முக்கி எடுத்துகிட்டு எல்லா பக்கங்களுக்கும் அந்த மாக்கலவை படுகிற மாதிரி இது மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ரோல்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நான் வந்து வீட்டிலேயே ரோல் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணி அதால் செஞ்ச ரோல்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் மாக்கலவையில் போட்டுட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது நான் கடையில் வாங்கின ரோல் ஷீட்டை வச்சு ப்ரிப்பேர் பண்ணின ரோல்ஸ் தான். அதையும் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கொள்ள போகிறேன். எனக்கு நோன்பு காலங்களில் வந்து தேவையான டைமில் எடுத்து ஈஸியாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், ஃப்ரீசர் பேக்கில் போட்டு இதை மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி வைக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்களும் டைம் இருக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நோன்பு திறக்கிற டைமில் ரொம்பவே ஈஸியாக எடுத்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். அப்போது எங்களுக்கு நோன்பு காலங்களில் அமல் செய்கிறதுக்கு நிறையவே டைம் இருக்கும். இதே மாதிரி நான் ஆல்ரெடி நிறைய ரோல்ஸ் அதே நேரம் பெட்டிஸ் எல்லாம் செஞ்சு செஞ்சு ஃப்ரீசரில் போட்டு வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இங்கே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குமோ அப்போவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு போட்டு விட்டுருவேன். பாருங்கள், இதெல்லாம் நான் ஆல்ரெடி செஞ்சு போட்டது தான். பெட்டிஸ் அதே நேரம் ரோல்ஸ் எல்லாமே செஞ்சு போட்டிருக்கிறேன். இதெல்லாம் ஃப்ரீசர்லேருந்து தான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் இதை மாதிரி டைமை வீணாக்காமல் டைம் கிடைக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு போட்டு விட்டுட்டோம்னு சொன்னால் ரமலான் காலங்களில் எங்களுக்கு அந்த டைமில், அதாவது கிச்சனில் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைமை கொஞ்சம் குறைச்சிட்டு அமல்களில் வந்து எங்களோட டைமை வந்து செலவழிக்கலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதே நேரம் நீங்கள் பார்க்கலும் ஒவ்வொரு பேக்கில் ரெண்டு மூணுன்னு சொல்லியும் இருக்குது. அது என்னன்னு சொன்னால் வீட்டுக்கு யாராவது திடீர்னு விசிட்டர்ஸ் வந்தால் கூட நான் இதிலிருந்து எடுத்து பொரிச்சு எடுத்துக்கொள்வேன். அப்படி பொரிச்சது போகத்தான் ஒவ்வொரு பேக்கில் ரெண்டு மூணுன்னு சொல்லி மிஞ்சிருக்குது. இப்போ இதெல்லாம் ஒரு பேக்குக்கு ஆக்கி போட்டு ஃப்ரீசரில் வச்சா ஓகே. இதுதான் நான் இப்போ செஞ்சது. இப்போ பாருங்கள், இது வந்து நான் வீட்டிலையே ரோல் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணி செஞ்ச ரோல்ஸ் தான் உங்களுக்காக பொரிச்சு காட்டுறேன். ரொம்பவே நல்லா இருக்கும். அதே நேரம் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை செஞ்சு கொள்ளலும். உங்களுக்கு வந்து ரோல் ஷீட் கிடைக்கலன்னு சொன்னால் அல்லது வந்து விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னு சொன்னால் வீட்டில் ரெண்டு மூணு பேர் இருக்கிறவங்களாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலும், ஒரு ஆள் வந்து ரோல் ஷீட்டை ஊற்றுற டைமில் இன்னொரு ஆளுக்கு வச்சு சுற்றி எடுத்துக்கொள்ளையிலும் அதில் கூட உங்களோட டைமை சேவ் பண்ணிக்கலும். பாருங்கள், நான் ரெண்டு பக்கங்களும் பிரட்டி போட்டு ரொம்பவே சூப்பராக இதை பொரிச்சு எடுத்துக்கணும். எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் கடையில எல்லாம் ரோல்ஸ் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே வைக்கிற கறியை வந்து நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆக்கி எடுத்துக்கொள்ளையிலும். நோன்பு காலங்கள் உங்களுக்கு இதை மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களோட டைமை சேவ் பண்ணின மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.